வியட்நாம்ல இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட இன மக்கள் வந்து பாரம்பரியமா ஒரு கலாச்சாரத்தை கடைபிடிச்சிட்டு வராங்க. அந்த கலாச்சாரத்தை வந்து வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு அதிர்ச்சி தரக்கூடியதாகவும் கேட்டதுமே சும்மா ஆடி போறதுமா இருக்கு. அது என்ன கலாச்சாரம் அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னா அந்த ஆண்கள் வந்து தங்களுடைய இரண்டு கைகளையும் வெட்டி கொள்ள வேண்டுமாம். இது என்னடா கல்யாணத்துக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஆண்கள் வந்து கைகளை வெட்டி கொள்றது வந்து தங்களுடைய மனைவிக்கு கொடுக்கக்கூடிய பரிசா கருதுறாங்களாம். அது மட்டும் இல்லாம இது வந்து அவங்களுடைய உண்மையான அன்பினுடைய வெளிப்பாடாவும் இதுவும் வந்து ஒரு விதமான காதல் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்துல இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டதுமே நான் யோசிச்ச சில விஷயங்கள் வந்து இப்போ நீங்களும் யோசிச்சிருக்கலாம், ரெண்டு கையும் இல்லாம அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. ஆனா அதுக்கான ஒரு தீர்வும் இருக்கு. ஆண்களுடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்ட பின்பு திருமணம் செய்து கொள்ளும் ஆணுடைய தனிப்பட்ட தேவைகளை அவங்களுடைய மனைவிகளே செய்வாங்களாம். உதாரணத்துக்கு சொல்ல போனா கணவன் மலம் கழிக்க செல்வது உட்பட எல்லா தேவைகளுக்குமே பெண்கள் வந்து உதவியா இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட இன மக்கள் வந்து இரு கைகளுடன் இருக்கக்கூடிய ஆண்களை கேலிக்கு உள்ளாக்குவார்களாம். அதாவது வந்து ரெண்டு கையோட ஒரு ஆண் இருந்தாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அந்த ஆண் வந்து மற்றவங்களால கேலி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவாராம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து திருமணம் செய்யல அப்படின்றத அடையாளம் காணும் வகையில இந்த ஒரு விஷயம் இருக்குமா. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, கைகளை இழந்த திருமணமான ஆண்கள் வந்து பல துறைகள்லையும் தேர்ச்சி பெற்றவங்களாகவே இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா பெயிண்டிங், செஸ் போன்ற பல துறைகள்ல இவங்க எல்லாருமே தேர்ச்சி பெற்றவங்களா இருக்கிறாங்க.